அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரப்போகிற Group Four எக்ஸாமுக்கான மாதிரி வினாத்தாள் தான் பார்க்க போகிறோம். இந்த வினாத்தாள் பொறுத்த வரைக்கும் இலக்கணமும் இருக்கும், இலக்கியமும் இருக்கும். நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, ஃபோனை தூக்கி தூரமாக வச்சுட்டு, அதாவது நம்ம வீடியோவை ஆன் பண்ணி வச்சுட்டு தூரமாக வச்சுட்டு நம்ம கொடுக்குற இந்த வினாக்களில் எத்தனை வினாக்கள் உங்களுக்கு வந்து தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் மட்டும் பண்ணி விட்ருங்க. இதில் இலக்கணமும் இருக்குது, இலக்கியமும் இருக்குது. மெஜாரிட்டி பழைய வினாத்தாள் தான் நம்ம வந்து எடுத்திருக்கோம். சரியா? ரைட், நம்ம வந்து கேள்விக்குள்ளே வந்து போகலாமா? ரெடியாக இருக்கீங்களா? ஓகே. அதே மாதிரி ஒரு அரை மணி நேரத்தில் நம்ம வந்து முடிச்சிடலாம். ஓகேவா? ஒரு அரை மணி நேரம், டெய்லி ஒரு அரை மணி நேரம் மட்டும் என்ன பண்ணுங்க அப்படின்னா, என்னோட பயணிங்க. ஓகேவா? நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, Group Four ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருது இல்லையா, இப்போ நம்மளுக்கு ஜூலை மாதம், அந்த எக்ஸாமில் கண்டிப்பாக ஆஹா அன்னைக்கே அவன் சொன்னானடா, இத்தனை கேள்விகள் நம்ம வந்து கேட்டிருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து யோசிப்பீங்க. ஓகேவா? ரைட், நம்ம வந்து பார்க்கலாம். முதல் கேள்வி, தமிழ் செய்யுள் கலம்பகம் எனும் நூலை தொகுத்தவர் யார்? தமிழ் செய்யுள் கலம்பகம் அப்படிங்கிற நூலை தொகுத்தவர் யார்? இதெல்லாம் அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ரெண்டு இடத்துல வந்து இதில் வந்து மிஸ்டேக் வந்து வரும். இது என்னது, தமிழ் செய்யுள் கலம்பகத்தை தொகுத்தவர் யார்? ஜியு போப்பா வீரமாமுனிவரா? ஜியு போப்பா வீரமாமுனிவரா? ரெண்டுமே வந்து குழப்பம். சரியா? யார் அப்படின்னா மைண்டில் நல்லா வந்து ஏற்றி வச்சுக்கோங்க, ஜியு போப். ஜியு போப் தான் தமிழ் செய்யுள் கலம்பகம் அப்படிங்கிற ஒரு நூலை தொகுத்திருக்கிறார். உண்மையிலே ஒரு சூப்பரான ஒரு மனிதர் அப்படின்னு சொல்லலாம். வெளிநாட்டவராக இருந்தாலும் இந்த ஜியு போப் அவரோட கல்லறையில், சரியா, அவரோட கல்லறையில் இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கி கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து எழுதி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா இறந்து போயிருக்காரு. அதே மாதிரியே அவரோட கல்லறையிலையும் எழுதி வச்சிருக்காங்க. ஓகேவா? ஜியு போப். சதுரகராதி எனும் நூலை இயற்றியவர் யார்? இந்த ரெண்டு கேள்வியுமே வந்து அடிக்கடி ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சதுரகராதி அப்படிங்கிற நூலை இயற்றியவர் யார்? யார் அப்படின்னா வீரமாமுனிவர். அதாவது ஆங்கிலத்தில் நம்ம தமிழ்ல இருந்து நிறைய நூல்களை மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னா ஜியு போப்பு சொல்லலாம். அதே மாதிரி லத்தீனில் நம்ம தமிழ் நூல்களை நிறைய பேர் நிறையா மொழிபெயர்த்திருக்காரு. யார் அப்படின்னா இந்த வீரமாமுனிவரை சொல்லலாம். ரைட், அடுத்து மூணாவது கேள்வி, செய் எனும் வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயரை தேர்ந்தெடுக்க. செய் அப்படிங்கிற வேர்ச்சொல் வினையாளனின் பெயர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இதை பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். கண்டிப்பாக செய்வாய் வராது, செய்தான் வராது, செய்தவன் அப்படிங்கிறது தான் கரெக்டாக இருக்கும். வினையால அணையிற பெயர், அந்த நபரை குறிப்பிடுறது. சரியா? செய்தவன் அப்படிங்கிறது தான் கரெக்டு. பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்படல் என்பது சரிப்படாது என பாடியவர் யார்? பெண் எனில் பேதை என்ற எண்ணம், பெண்ணாலே வந்து ஒரு முட்டாள் தான் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணம் இருக்கிற வரைக்கும் உருப்படுறது அப்படிங்கிறது சரிப்படாது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லியிருக்காரு அந்த காலத்திலேயே. சூப்பராக சொல்லியிருக்காரு. யார் அப்படின்னா பாரதிதாசன், பாவேந்தர் பாரதிதாசன். இவங்கெல்லாம் சிலபஸில் இருக்காங்கப்பா. அதனால தான் பழைய வினாத்தாளாக சிலபஸில் இருக்கிறத எடுத்து எடுத்து நான் வந்து கொடுக்குறேன் உங்களுக்கு.
இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். களைத்தல் களைத்தல் எது உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து வருது? களைத்தல் களைத்தல் ரெண்டுமே சேமாக தான் வந்து இருக்குது. நம்ம வந்து கண்டுபிடிப்போம். களைத்தல் அப்படின்னா களைக்கிறது. என்ன, எதை களைக்கிறது? ஆட்டையை களைச்சி விட்றது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதாவது அழிக்கிறது. ஓகேவா? களைத்தல் அப்படின்னா அழித்தல். அதே மாதிரி இந்த களைத்தல் அப்படின்னா களைச்சி போயிட்டான்டா, வேலை பார்த்து ரொம்ப களைச்சி போயிட்டான்டா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, சோர்தல். ஸோ ஆப்ஷன் டி அப்படிங்கிறது தான் கரெக்டு. இன்றைக்கி வந்து கேள்வியெல்லாம் கொஞ்சம் எளிமையாக வந்துருக்கும். நாற்பதுக்கு நாற்பது கூட நீங்கள் வந்து போட்டுருவீங்கன்னு நினைக்கிறேன். நாற்பது கேள்வி வந்து நம்ம வந்து எடுத்துக்கோம். நாற்பது நாற்பது கூட போடுறதுக்கு வாய்ப்பு வந்துருக்கு. ஓகே, பார்க்கலாம். வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் காண்க. முளை அப்படிங்கிற வார்த்தை, இந்த வார்த்தைக்கு தொழிற்பெயர் கேட்குறாங்க. நம்மளுக்கு தொழிற்பெயர்னாலே நம்மளுக்கு டக்குன்னு வந்து அடிச்சோம் என்ன அப்படின்னா தல் அல் அம் ஐ ஐ கை அப்படிங்கிற இந்த விகுதி வந்து வருது, எங்கே வருது அப்படின்னு பார்க்கணும். இதுங்க எங்கே வருது? முளைத்தல் அப்படிங்கிறது தான் கரெக்டு. அடுத்து பிழை திருத்துதல், ஒரு ஓர். இந்த ஒரு எங்கே போடணும், ஓர் எங்கே போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கணும். அப்படின்னா தான் இந்த கேள்விக்கு வந்து ஆன்சர் வந்து பண்ண முடியும், இல்லைன்னா பண்ண முடியாது. சரியா? பாருங்க, ஒரு அப்படிங்கிற இந்த வார்த்தையை எதுக்கு முன்னால் வந்து போடணும் அப்படின்னா உயிர்மெய் எழுத்துக்கு முன்னால் வந்து போடணும், உயிர் மெய்யெழுத்துக்கு. ஓர் அப்படிங்கிற இந்த வார்த்தை எங்கே போடணும் அப்படின்னா உயிரெழுத்துக்கு முன்னால் வந்து போடணும். இப்போ வந்து பாருங்களேன், இந்த இடத்துல வந்து பாருங்களேன், ஆப்ஷன் ஏ இருக்கு இல்லையா, ஒரு இரவும். இந்த ஒரு அப்படிங்கிறது கரெக்டாக கொடுத்துருக்காங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏன் அப்படின்னா ஈ வந்து வந்திருக்கு இல்லையா, இந்த உயிர் உயிரெழுத்துக்கு முன்னால் ஓர் அப்படின்னு தான் வரணும். அப்போ இது வந்து தப்பு. அடுத்து ரெண்டாவது வந்து பாருங்கள், ஓர் இரவும் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பாருங்கள், ஓர் பகலும் கொடுத்துருக்காங்க. ஓர் வந்து எங்கே வரணும்? அதாவது உயிர்மை உயிரெழுத்துக்கு முன்னால் தான் வந்து வரும். உயிர்மை எழுத்து இல்லை, உயிர் உயிரெழுத்துக்கு முன்னால் தான் வரணும். அப்போ இங்கே பா அப்படிங்கிறது உயிர்மை எழுத்து, இது தப்பு. சரியா? அடுத்து ஒரு இரவும் தப்பு. ஓகேவா? அடுத்து ஓர் இரவும், லாஸ்ட் ஆப்ஷன் டி வந்து பாருங்க, ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டான விடை. அடுத்து எட்டாவது கேள்வி, ஒரு வினைமுற்று பெயரின் தன்மையை அடைந்து வேற்றுமை உருபு ஏற்றும் ஏற்காமலும் வேறு ஒரு பயனிலையை கொண்டு முடிவது என்ன? இது வந்து புக்கில் இருக்கிறதான், ஆனால் TNPSC ப்ரீவியஸ் கொஸ்டின். என்ன அப்படின்னா வினையாளனையும் பெயர். ஒரு சில டைம் இந்த மாதிரி எக்ஸ்ப்ளனேஷன் கேட்டுருவாங்க. ஓகேவா? நம்ம வந்து ஜஸ்ட்டு வந்து இந்த தள்ளல் அம்மா ஐ கை, அடுத்து வந்து ஆ இ விகுதி வந்து வருது, அதை வச்சு அப்படியும் வந்து இது இது பண்ணக்கூடாது. நம்ம என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கு ரெடியாக வந்து இருக்கணும். அந்த மாதிரி படித்து வச்சுக்கணும். ஓகேவா? இலக்கணம் எப்பயுமே ஈஸி தான்ப்பா. ஓகேவா? சரி, அடுத்து கை தொழுது இலக்கண குறிப்பு தருக. கை தொழுது அப்படி சொல்லி பாருங்களேன். கை தொழுது இதை வந்து எப்படி நம்ம சொல்லலாம்? கையால் தொழுது.
ஓகேவா? கையை தொழுதுலாம் போட முடியாது, கையால் தொழுது. அப்போ ஆள் அப்படிங்கிற வேற்றுமை உருபு மறைந்து வந்திருக்குது. அப்போ இது என்னது? ஒரு வேற்றுமை தொகை. ஆள் அப்படிங்கிறது எந்த வேற்றுமை உருபு? மூன்றாம் வேற்றுமை உருபு. அப்படிங்கிறப்ப மூன்றாம் வேற்றுமை தொகை அப்படிங்கிறது தான் கரெக்டு, ஆப்ஷன் டி அப்படிங்கிறது. அடுத்து பத்தாவது, மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் என்ன? மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். எங்க அப்படின்னா மூதுரை. மூதுரையில் அவைப்பாட்டி எழுதின பாடல் தான் இந்த பாடல். முடியரசன் இயற்றாத நூல் எது? முடியரசன் இயற்றாத நூல் எது? நம்ம வந்து சின்ன புக்லேயே வந்து பார்த்துருக்கோம். பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை அப்படிங்கிறது முடியரசன் இயற்றிய நூல். நீலமேகம் அப்படிங்கிறது தான் இயற்றாத நூல். அப்படிங்கிறப்ப இதுதான் வந்து உங்களுக்கு வந்து ஆன்சராக வந்து வரும். புறநானூற்றை முதன் முதலாக பதிப்பித்து வெளியிட்டவர் யார்? புறநானூற்றை முதன் முதலாக பதிப்பித்து வெளியிட்டவர் முக்கியமான ஒரு நபர். சரியா? நம்மளுக்கு புதிய புத்தகத்தில் இவரை பற்றின கண்டென்ட் வந்து கம்மியாக தான் இருக்கும். பழைய புத்தகத்தில் தான் ஓரளவுக்கு வந்துருக்கும். புறநானூற்றை முதன் முதலாக பதிப்பித்து வெளியிட்டவர் யார் அப்படின்னா உ வே சாமிநாதர். இவர் தான் வந்து முதன் முதலாக பதிப்பித்து வெளியிட்டார். இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர் யார்? இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர் யார் அப்படின்னா பாரதிதாசன், பாவேந்தர் பாரதிதாசன். திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு எப்போது? திருக்குறள் முதன் முதல்ல அச்சிடப்பட்ட ஆண்டு. இதெல்லாம் வந்து லட்டு கொஸ்டின். ஓகேவா? என்ன அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னிரெண்டு. மலையத்துவன் மகன் ஞானப்பிரகாசம் அப்படின்னு சொல்லுவாங்க, பதிப்பிச்சு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே. அடுத்து ஆங்கிலேயரை எதிர்த்து போர் செய்த வேலு நாச்சியார் பிறந்த ஆண்டு எது? எப்பா இது வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின். சரியா? வேலு நாச்சியார் பிறந்த ஆண்டை வந்து கேட்குறாங்க. வேலுநாச்சியார் பிறந்த ஆண்டு எப்போ அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது. இதுவே வேலுநாச்சியார் சிவகங்கை கைப்பற்றிய ஆண்டு அப்படின்னு கேட்டால் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது. ஓகேவா? ரெண்டுக்கும் வித்தியாசம் வந்துருக்கு. ஓகே. பத்து பாட்டு எட்டு தொகை ஆகிய இரண்டு தொகுதிகளையும் அச்சிட்டு அளித்தவர் யார்? பத்து பாட்டு எட்டு தொகை இந்த ரெண்டு தொகுதியிலையும் அச்சிட்டு அளித்தவர். இந்த அச்சிட்டு அப்படின்னு வந்தாலே மெஜாரிட்டி யாராக இருப்பாங்க அப்படின்னு கேட்டால் உவேசாவை தான் இருப்பார். தமிழ் தாத்தா அப்படின்னு சொல்லக்கூடிய உவேசா தான் வருவார். நிறையா வந்து அச்சிட்டு வெளியிட்டு வெளியிட்டிருக்கிறார். துரைமாணிக்கம் என்ற இயற்பெயர் கொண்டவர் யார்? துரைமாணிக்கம் யார் அப்படின்னா பெருஞ்சித்திரனார். ஸோ பெருஞ்சித்திரனார் தான் துரைமாணிக்கம் அப்படிங்கிற இயற்பெயர் கொண்டவர். ஸோ பெருஞ்சித்திரனார் பற்றியும் நம்மளுக்கு வந்து சிலபஸில் வந்து இருக்குது. அப்படிங்கிறப்ப இவரையும் நம்ம வந்து படிச்சுக்கணும். இப்போதைக்கு என்ன பண்ணுறேன் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியான கொஸ்டினாக வந்து கொடுக்குறேன். சரியா? அடுத்து போக போக இன்னும் ஒரு எழுபது நாள் இருக்கு இல்லையா, போக போக என்ன பண்ணுவோம் அப்படின்னா கஷ்டமான கொஸ்டின் எல்லாமே வந்து பார்க்கலாம்.
இலக்கண குறிப்பு தருக. பண்பு பெயர். பண்பு பெயர் இந்த நாலு வார்த்தையில் எது பண்பு பெயர்னு கேட்குறாங்க. திட்பமா, ஆட்டமா, கோடலா, பெறுதலா? இதை பார்க்குறப்ப ஐயோ என்னடா அது இப்படி கெடுப்பிட்டாங்க அப்படின்னு தோணும். இந்த பெறுதல் வராதுன்னு தெரியும், ஆட்டம் வராதுன்னு தெரியும், திட்பமா கோடலா, இந்த குழப்பம் வந்து இருக்கும். சரியா? ஸோ எது அப்படின்னா திட்பம் அப்படிங்கிறது தான் பண்பு பெயர். திட்பம்னா திண்மை, மன வலிமை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இதில் வந்து வர்றது. அப்போ அது ஒரு பண்பை வந்து குறிக்கும் திட்பம் அப்படிங்கிறதான். தெரிநிலை வினையச்சத்தை எடுத்தெழுதுக. தெரிநிலை வினையச்சம். தெரிநிலை வினையச்சம்னா என்ன? மெஜாரிட்டி எல்லாத்தையும் வந்து வெளிப்படையாக வந்து காட்டும். சரியா? இப்போ வந்து பாருங்களேன், நடந்து வந்தான், இதுதான் வந்து தெரிநிலை வினையச்சத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டு. நடந்து வந்தான். ஓகேவா? அடுத்ததாக இதுவே மெல்ல நடந்தான் அப்படிங்கிறது குறிப்பு. சரியா? மெல்ல அப்படிங்கிறது ஒரு ஒரு குறிப்பால் உணர்த்துவது. சரியா? இதுவே நடந்து அப்படிங்கிறது நடந்து வந்தான், காலத்தை வந்து உள்ளே வந்து கொண்டு வரும். ஓகேவா? ரைட். அடுத்து இல்லாதவர் இலக்கண குறிப்பு தருக. இல்லாதவர், இதை பார்த்த உடனே வினையாளனின் பெயர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து டக்குன்னு வந்து யோசிப்போம். ஆனால் இல்லாதவர் அப்படிங்கிறது எதிர்மறை வினையாளனையும் பெயர். ஸோ இத்தனை கேள்விகளில் உங்களுக்கு கொஞ்சம் வந்து ட்விஸ்ட்டாக இருக்குன்னா இந்த கேள்வியாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். சரியா? இது எதிர்மறை வினையாள வினையாளனின் பெயர். கேட்க வேண்டிய பாடல் இலக்கண குறிப்பு தருக. கேட்க வேண்டிய பாடல் பாருங்க, கேட்க பெயரெச்ச விகுதி வந்து வருது, வேண்டிய பெயரெச்ச விகுதி வந்து வருது, பாடல் பெயரெச்சம். அப்போ ரெண்டு பெயரெச்ச விகுதி வந்து வருது. ஓகேவா? இந்த மாதிரி ரெண்டு பெயரெச்ச விகுதி வந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் கூட்டுநிலை பெயரெச்சம். ஆப்ஷன் டி அப்படிங்கிறது தான் கரெக்டு. சரியான விடையை தேர்ந்தெடுக்க. வினைத்தொகை, உவமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழித்தொகை. பாருங்க, இதில் வந்து ஃபஸ்ட்டு வினைத்தொகை எதுன்னு பார்க்கலாமா? இதில் வந்து வினைத்தொகை வந்து செய்தொழில் அப்படிங்கிறது தான் வினைத்தொகை. உவமைத்தொகை மதிமுகம் அப்படிங்கிறது உவமைத்தொகை, மதி போன்ற முகம். உம்மைத்தொகை, உம்மைத்தொகை பொறுத்த வரைக்கும் நாலு இரண்டு, நாலும் இரண்டும் உம்மைத்தொகை. அன்மொழித்தொகை பவளவாய் பேசினால், பவளவாயை உடைய பெண் பேசினால் அன்மொழித்தொகை. ஸோ இரண்டு நான்கு ஒன்று மூன்று அப்படிங்கிறதான் கரெக்டான விடை. கருத்தாவாகு பெயர் அல்லாத சொற்றொடர் எது? கேள்வியை நல்லா பார்க்கணும். கருத்தாவாகு பெயர் அல்லாத சொற்றொடர் அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா?
இப்போ வந்து பாருங்கள், இதில் கருத்தாவாகு பேர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ இப்போ எக்ஸாம்பிளுக்கு திருவள்ளுவரை படித்துப்பார் அப்படின்னு கேட்டால் திருவள்ளுவர் படிக்க முடியுமா? கிடையாது. திருவள்ளுவரோட கருத்துக்களை படிக்கணும், திருவள்ளுவரோட நூலை படிக்கணும், அந்த கருத்துக்களை நம்ம வந்து தெரிஞ்சு தெரிஞ்சுக்கணும். அதுதான் கருத்தாவாகு பெயர் அப்படிங்கிறது. திருவள்ளுவரை படித்துப்பார், கம்மனை புரட்டிப்பார், தொல்காப்பியனை தொட்டு உணர், இது எல்லாமே கருத்தாவாகு பெயர். அவரோட கருத்துக்களை நம்ம வந்து புரிஞ்சுக்கிற மாதிரி. இதுவே நான் சமையல் கற்றேன் அப்படிங்கிறது இங்கே வந்து கருத்தாவாகு பெயர் வராது. அப்போ ஆப்ஷன் டி அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்து, மரபு சொற்களின் அடிப்படையில் பின்வருவனவற்றுள் எது சரியானது? ஆட்டுத் தொழுவத்தின் அருகே குயில் கரைவதைக் கேட்டு கழுதை கனைத்தது. ஆட்டுப்பட்டி அருகே குயில் கூவியதை கேட்ட கழுதை கத்தியது. ஆட்டுப்பட்டி அருகே குயில் கூவியதை கேட்ட கழுதை கனைத்தது. ஆட்டுக்கொட்டில் அருகே குயில் கரைவதை கேட்டு கழுதை கத்தியது. என்னடா இது இத்தனை இது கொடுத்துருக்காங்க அப்படின்னு தோணும். ஃபஸ்ட்டு ஆட்டுப்பட்டியா ஆட்டு தொழுவமா ஆட்டு கொட்டிலா, இதை வந்து நம்ம வந்து உறுதி பண்ணிக்கணும். சரியா? ஆட்டுப்பட்டி அப்படிங்கிறது தான் கரெக்டு. ஓகேவா? ஆட்டு பட்டி அப்படிங்கிறது தான் கரெக்டு. ஓகே, அடுத்து குயில். குயில் என்ன பண்ணும்? கூவும். குயில் என்ன பண்ணும்? கூவும். அடுத்து கழுதை. கழுதைன்னு உடனே நம்மளுக்கு டக்குன்னு என்ன தோணும் அப்படின்னா கனைக்கும் அப்படின்னு தோணும். சரியா? குதிரை தான் கனைக்கும். கழுதை என்ன பண்ணும்? கத்தும். ஓகேவா? கழுதை என்ன பண்ணும்? கத்தும். அப்படிங்கிறப்ப ஆப்ஷன் பி அப்படிங்கிறதான். ஆட்டுப்பட்டி அருகே குயில் கூவியதை கேட்ட கழுதை கத்தியது அப்படிங்கிறது தான் கரெக்டான ஒன்று. அடுத்ததாக, குற்றியல் உகரத்துக்கான மாத்திரை அளவு பின் வருவனவற்றுள் எது? குற்றியல் உகரம் அதுக்கான மாத்திரை அளவு என்னன்னு கேட்குறாங்க. என்னது? அதோட மாத்திரை அளவு குறைந்து ஒலிக்கும். குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம். அதாவது குசுடுது புரு அப்படிங்கிற அந்த வார்த்தை இருக்கு இல்லையா? கு சு டு து பு ரு, இது வந்து என்னது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரில். குரிலுக்குள்ள மாத்திரை அளவு எவ்வளவு? ஒன்று. ஆனால் இந்த குற்றியலுகரம் வருது அப்படின்னா அதோட மாத்திரை அளவு அரை மாத்திரையாக வந்து குறைந்து ஒலிக்கும். அப்படிங்கிறப்ப இங்கே வந்து கரெக்டான விடை என்ன அப்படின்னா அரை அப்படிங்கிறது தான் கரெக்டு. ஒரு பொருட்பன்மொழிக்கு சான்று அல்லாதது எது? ஒரு பொருட்பன்மொழிக்கு சான்று அல்லாதது உயர்ந்தோங்கியா, நடுமையமா, மீமிசை ஞாயிறா, மாடு மனையா? இது எது வந்து சான்று அல்லாதது? முதல்ல ஒரு பொருட்பன்மொழினா என்னன்னு தெரியணும். சரியா? ஒரு பொருட்பன்மொழி அப்படின்னா ஒரே பொருள் தர்ற ரெண்டு வார்த்தை வந்து வரும். இப்போ வந்து பாருங்களேன், உயர்ந்து ஓங்கி. உயர்ந்துனாலும் ஓங்கினாலும் ஒன்று தான். சரியா? அப்போ இது வந்து ஒரு பொருட்பன்மொழி. நடு மையம், நடுனாலும் மையம்னாலும் ஒன்று தான். அப்போ இதுவும் ஒரு பொருட்பன்மொழி. அடுத்து மீமிசை ஞாயிறு. இதில் சார் மீமிசைன்னா வேற ஞாயிறுனா வேற இல்லை அப்படின்னு தோணும். ஞாயிறு வேறு தான், ஆனால் இங்கே மீமிசை அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா?
மீ மிசை, மீனாலும் மிசைனாலும், மிசைனா மேலே, மீனா மிக மேலே. சரியா? ரெண்டுமே வந்து கிட்டத்தட்ட சேம் தான். ஓகேவா? அப்படிங்கிறப்ப இதுவும் ஒரு பொருட்பன்மொழி தான். மாடு மனை, மாடுங்கிறது இப்போ நம்ம தமிழ் அடிப்படையில் பார்க்குறப்ப மாடு அப்படிங்கிறது செல்வத்தை வந்து குறிக்கும், மனை அப்படிங்கிறது வீட்டை வந்து குறிக்கும். இல்லைன்னா நார்மலாகவே மாடு அப்படிங்கிறது நம்ம பசுமாடு அதை வந்து குறிக்கும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். அப்போ இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் வந்து இல்லை. அப்போ ஒரு பொருட்பன்மொழிக்கு சான்று அல்லாத இது அப்படின்னா ஆப்ஷன் டி தான். யோசிக்கணும்பா நல்லா வந்து நம்ம எக்ஸாமில் எப்படி கேட்டாலும் நம்ம வந்து என்ன பண்ணிடணும் அப்படின்னா தமிழில் தமிழன் இல்லை நல்லா வந்து பெர்ஃபார்ம் பண்ணிடணும். அப்படி பண்ணால் தான் நம்ம வந்து வேலையை வந்து வாங்க முடியும். ஏன்னா நம்மளுக்கு வந்து டைம் வந்து கம்மியாக இருக்குது. இரண்டு எழுத்துக்களை மட்டுமே பெற்று வரும் குற்றியல் உகர வகை எது? இரண்டு எழுத்துக்களை மட்டுமே பெற்று வரும் குற்றியல் உகர வகை. மொத்தம் குற்றியல் உகரம் எத்தனை இருக்குது? ஆறு இருக்கா? ஆறில் நெடில் தொடர் குற்றியல் உகரத்தில் தான் ரெண்டே ரெண்டு எழுத்து மட்டும் வரும். ஓகேவா? அடுத்து இலக்கண குறிப்பு அறிதல். ஃபஸ்ட்டு ஏ வந்து கொடுத்துருக்காங்க, அடுத்து ஆர் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஏ வெந்து உலர்ந்து வினையச்சம், வெந்தும் உலர்ந்தும் வினையச்சமா. ஓகேவா? அதே மாதிரி இது மென்தொடர் குற்றியலுகரமா, இது கரெக்டா? ஃபஸ்ட்டு ஏ அப்படிங்கிறது கரெக்டானு பாருங்கள். வெந்து உலர்ந்து ஃபஸ்ட்டு இது வந்து குற்றியலுகரமானு பாருங்கள். லாஸ்ட்டில் குசுட்டு புரு வருதான்னு பாருங்கள். தூ வருது, தூ வருது. ஓகே, குசுட்டு புரு வந்துருச்சு. லாஸ்ட்டுக்கு முந்தின எழுத்து வந்து ஏதாவது இருக்கான்னு பாருங்கள். மெல்லின மெய்யா இருக்குது. அப்போ மென்தொடர் குற்றியலுகரம் தான், கரெக்ட் தான். அதே மாதிரி வெந்து உலர்ந்து அப்படிங்கிறது வினையச்சம் தான். அப்போ கூற்று ஏ அப்படிங்கிறது சரிதான். ஓகேவா? அடுத்து கூற்று ஆறு வந்து பார்க்கலாம். முற்று மற்று இல்லை முற்று, முற்று பெறாத வினைச்சொல் வினையை கொண்டு முடிவது வினையச்சம். முற்று பெறாத வினைச்சொல் வினையை கொண்டு முடிவது வினையச்சம் தான், கரெக்டு தான். அப்போ முதல் இந்த கூற்றும் கரெக்டு தான். அடுத்து குற்றியலுகரச் சொல்லில் ஈற்றயல் எழுத்து மெல்லின மெய்யாய் அமைவது மென்தொடர் குற்றியலுகரம். அதாவது குற்றியலுகர சொல்லுனா இப்போ எக்ஸாம்பிளுக்கு உலர்ந்து அப்படிங்கிறது குற்றியலுகர சொல்லா. ஓகேவா? இப்போ அதில் ஈற்றயல் எழுத்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏ ஈற்றயல் எழுத்து அப்படின்னா ஈறு அப்படிங்கிறது கடைசியில், கடைசிக்கு அயல் அப்படின்னா பக்கத்தில், கடைசிக்கு பக்கத்தில் உள்ளது. சரியா? ஈற்றயல் எழுத்து அப்படிங்கிறது இந்த இந்த வந்து குறிக்குது. அது வந்து மெல்லின மெய்ய எழுத்தாக இருந்தால் மென்றொடர் குற்றியலுகரம் அப்படிங்கிறாங்க. அப்போ ரெண்டு கூற்றுமே சரியாக தான் இருக்குது. அப்படிங்கிறப்ப ஏ ஆர் இரண்டும் சரி, அதே மாதிரி சரியான விளக்கம், இதுதான் கரெக்டு. அடுத்ததாக புணர்ச்சி, இயல்பு புணர்ச்சி, தோன்றல் விகாரம், கெடுதல் விகாரம், திரிதல் விகாரம். ஆக்சுவலாக இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு புணர்ச்சியை வந்து ரெண்டாக வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? இயல்பு புணர்ச்சி அப்படின்னா ரெண்டு சொற்களை வந்து சேர்க்குறோம் அப்படின்னா எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் சேர்ந்துடும். அதுதான் வந்து இயல்பு புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இதில் வந்து பிரித்து பார்ப்போமா? இதில் வந்து பாருங்கள், மொழி கூட்டல் பொருள், மொழி பொருள் இப்போ வந்து சேருது. கல் கூட்டல் சிலை கற்சிலை, இரு வந்து புதுசாக வருது. மரம் கூட்டல் வேர் மரவேர், இதில் வந்து இம் வந்து போகுது. வான் கூட்டல் மலை வான்மலை. பாருங்களேன், இதில் வந்து எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் அப்படியே வந்து சேருது. அப்படிங்கிறப்ப மொத உள்ளது தான் இயல்பு புணர்ச்சி அப்படிங்கிறது. அடுத்து விகார புணர்ச்சி, தோன்றல் விகாரம். தோன்றல் அப்படின்னா புதுசாக ஒரு வார்த்தை வந்து தோன்றுறது. இதில் எதில் புதுசாக தோன்றுறதுன்னு பாருங்கள். மொழிப்பொருள் அப்படிங்கிறது மொழி கூட்டல் பொருள் மொழிப்பொருள் இப்போ வந்து புதுசாக வருதா அப்படிங்கிறப்ப தோன்றல் விகாரத்துக்கு ஒன்று. அடுத்து கெடுதல். கெடுதல் அப்படின்னா அது வந்து போயிடும், சரியா? கெடுதல்னா இல்லாமல் போயிடும். மரம் கூட்டல் வேர் மரவேர், இம் வந்து ஓடி ஓடிடுச்சு அப்படிங்கிறப்ப இதுதான் வந்து கெடுதல் விகாரம். அடுத்து திரிதல் விகாரம், கல் கூட்டல் சிலை கற்சிலை, இல்லானது இர்ரா வந்து திரியுது, திரியுதுன்னா மாறுறது. ஓகேவா? அப்போ நான்கு ஒன்று மூன்று இரண்டு அப்படிங்கிறது தான் சரியான விடை. பிழையான சீர் அசை எது? பிழையான சீர் அசை எது? நம்ம அசை பிரித்தல் பற்றி நேற்று ஒரு வீடியோ போட்டதுலையே நான் வந்து சொல்லியிருப்பேன். ஓகேவா? அசை பிரித்தல் பற்றி நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்பே சொல்லியிருப்பேன். நேர்னா என்ன, நிறைனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொன்னேன்? நேரசை எப்படி கண்டுபிடிக்கணும்? தனிக்குறில் தனிக்குறில் ஒற்று வந்தால் நேரசை, தனிநெடில் தனிநெடில் ஒற்று வந்தால் நேரசை. நிறையசை எப்படி கண்டுபிடிக்கணும்? இருகுறில் இருகுறில் ஒற்று, குறில்நெடில் குறில்நெடில் ஒற்று வந்தால் நிறையசை. இப்போ வந்து பாருங்களேன், ஆதல் அப்படிங்கிறது நேர் நேர் கொடுத்துருக்காங்க. இது கரெக்டான முதல்ல வந்து பார்க்கலாம். முதல்ல நேர்னா என்ன? தனிக்குறில் தனிக்குறில் ஒற்று, தனிநெடில் தனிநெடில் ஒற்று வந்துச்சுன்னா நேர். ஃபஸ்ட்டு ஆ அப்படிங்கிறது தனி நெடில். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து ஒரு குறில் வந்து வந்திருக்குது. அப்போ தனிக்குறில தனி நெடில தனியாக வந்து பிரிச்சிருவோம். ஆ அப்படிங்கிறது நேரு, அடுத்து தா அப்படிங்கிறது தனி குறில், அடுத்து இல் அப்படிங்கிறது தனி சாரி தனி இல்லை ஒற்று. அப்படிங்கிறப்ப நேர் நேர் அப்படிங்கிறது கரெக்டு தான். ஓகேவா? முதல் இது கரெக்டு தான். அடுத்து ஆகுல அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆ அப்படிங்கிறது நேர், இருகுறில் இருகுறில் வந்தால் நிறை, கரெக்டு. நீரை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நீரை அப்படின்னா இப்போ நீ அப்படிங்கிறது நெடில், சரியா? தனி நெடில் அப்படிங்கிறப்ப நேர். அடுத்து ரா அப்படிங்கிறது குறில், சரியா? தனிக்குறில், அதுவும் நேர் தான், கரெக்டு தான். அடுத்து வந்து பாருங்க, பிற அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இங்கே வந்து பாருங்களேன், பிற பி அப்படிங்கிறது என்னது? குறில், சரியா? அதே மாதிரி ரா அப்படிங்கிறது என்னது? குறில். இருகுறில் வந்தால் என்னது? நிறையசை. பிற அப்படிங்கிறது நிறையசை தான். ஆனால் இங்கே வந்து தப்பாக கொடுத்துருக்காங்க, நேர் நேர் கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிறப்ப ஆப்ஷன் டி அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு வந்து தவறு. அடுத்து பின் வருவனவற்றுள் இரு பெயரொட்டு பண்பு தொகை சொல் எது? இரு பெயரொட்டு, அதாவது சிறப்பு பெயர் முன்னிருக்க பொது பெயர் பின்னிருக்கும், அதுதான் வந்து இரு பெயரொட்டு பண்பு தொகை. இதில் எது இரு பெயரொட்டு பண்பு தொகை அப்படின்னா மல்லிகைப்பூ அப்படிங்கிறது தான் இரு பெயரொட்டு பண்பு தொகை.
மல்லிகைப்பூ. ஓகேவா? அடுத்து தலை வணங்கினான். தலை வணங்கினான் இது என்ன வகையான இலக்கண குறிப்பு? வேற்றுமைத்தவன் கொடுத்துட்டாங்க. அது அஞ்சா மூணா நாலா இல்லைன்னா ஆறா? சரியா? தலை வணங்கினான் அப்படின்னா தலையை வணங்கினான் அப்படின்னு சொல்ல முடியாது, தலையால் வணங்கினான், அதுதான் கரெக்டு. ஆள் அப்படிங்கிறது என்னது? மூன்றாம் வேற்றுமை. ஸோ மூன்றாம் வேற்றுமை தொகை. குன்றக்குடி அடிகளாரால் கவியரசு என்ற பட்டம் யாருக்கு வழங்கப்பட்டது? குன்றக்குடி அடிகளார் நம்மளுக்கு வந்து சிலபஸில் இருக்கார். அதே மாதிரி இந்த பட்டம் வழ யார் கொடுத்தாங்களோ அவரும் சிலபஸில் இருக்கார். யார் அப்படின்னா முடியரசன். ரெண்டு பேருமே சிலபஸில் இருக்காங்க. ஓகேவா? அப்படிங்கிறப்ப நல்லா படிக்கணும். அடுத்து தென்றிசை பிரித்தெழுதுக. தென்றிசை நம்ம இதை பார்த்தோன்னே தென் கூட்டல் திசை அப்படின்னு போடுவோம். ஆனால் ஆன்சர் என்ன அப்படின்னா தெற்கு கூட்டல் திசை அப்படிங்கிறது தான் கரெக்டு. தென்றிசை அப்படிங்கிறது தெற்கு கூட்டல் திசை. நட விளக் இலக்கண குறிப்பு, அதாவது வினைமுற்று என்னன்னு கேட்குறாங்க. நட அப்படிங்கிற ஒரு வேர்ச்சொல், அதுக்கு வினைமுற்று என்னன்னு கேட்குறாங்க. நடத்திய, நடந்து ரெண்டுமே எச்சமாக வந்து இருக்குது. ஸோ வர்றது சான்ஸ் இல்லை. நடத்தல் தொழிற்பெயர், நடந்தான் அப்படிங்கிறது தான் இங்கே வந்து கரெக்டாக வந்து வரும். பெயர் சொல்லின் வகையறிதல். மாட்சி. மாட்சி என்றால் என்ன? மாட்சின்னா மேன்மை அப்படின்னு சொல்லி அர்த்தம். இங்கே வந்து ஒரு பண்பை வந்து குறிக்குது. ஸோ பண்பு பெயர். அடுத்து அழகர் கோவிலில் தந்த சிற்பங்கள் இல்லாமல் இல்லை, இது எவ்வகையான தொடர்? அழகர் கோவிலில் தந்த சிற்பங்கள் இல்லாமல் இல்லையா, என்ன அர்த்தம்? இது வந்து பொருள் மாறா எதிர்மறை தொடர். இணையதள பயன்பாடு அதிகரித்து அதனால் உலகம் குறுகியது, இது என்ன வகையான தொடர்? இணையதள பயன்பாடு அதிகரித்து அதனால், ஓகேவா? இது ஒரு வார்த்தை, இது ஒரு வார்த்தை, அடுத்தடுத்து வந்து வருது. ஆனால் வந்து தொடர்ந்து வருது வருது. ஸோ தொடர்நிலை தொடர் அப்படிங்கிறது தான் கரெக்ட். ஓகேவா? கோடிட்ட சொல்லில் அமைந்துள்ள எழுத்துக்களின் மாத்திரை அளவு என்ன? பாருங்க, கோடிட்ட எழுத்து என்ன அப்படின்னா தரும் வள்ளல் அப்படிங்கிற இந்த வார்த்தை வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து தரும்க்கு மட்டும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா மாத்திரை அளவு என்னன்னு கே கேட்குறாங்க. இது கரெக்டாக நீங்கள் வந்து ஆன்சர் கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். இது வந்து சார்பெழுத்துக்கள் கிளாஸ் வந்து பார்த்துருந்தா அவங்களுக்கு வந்து நல்லா புரியும். என்ன அப்படின்னா இது வந்து தரும் வள்ளல் அப்படிங்கிறது மகர குறுக்கத்தில் வந்து வரும். சரியா? த அப்படிங்கிறது குரில் ஒரு மாத்திரை, ரூ அப்படிங்கிறது குரில் ஒரு மாத்திரை, இம் அப்படிங்கிறது ஒற்று, இதுக்கு வந்து அரை மாத்திரை வரணும். ஆனால் இது வந்து மகர குறுக்கம், ஸோ கால் மாத்திரை தான் வரும். ஸோ இரண்டே கால் மாத்திரை அப்படிங்கிறது தான் கரெக்டு.
முட்டையிட்டது சேவலா பெட்டையா? இவ்வினாவில் அமைந்துள்ள வலு என்ன? முட்டையிட்டது சேவலா பெட்டையா? இந்த கேள்வி யார்ட்டையா போய் கேட்டேன்னா அடிச்சு போடுவாங்க. ஓகேவா? எப்பட்றா முட்டை வந்து சேவல் முட்டை வந்து போடுமா? போடாது. ஓகேவா? அப்படிங்கிறப்ப கேள்வியே வந்து தப்பு. அப்போ வினாவலு அப்படிங்கிறது தான் கரெக்டு. சரி, இன்றைக்கி ஒரு நாற்பது கேள்விகள் வந்து பார்த்துருக்கோம். அதிகபட்சமாக ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் தான் வந்து ஆயிருக்குது. ஓகேவா? ஜஸ்ட்டு நீங்கள் வந்து என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, ஃபோனை தூரமாக, எப்பயுமே நான் சொல்கிறது தான், ஃபோனை தூரமாக வச்சுட்டு ஜஸ்ட்டு வந்து காதால் வந்து கேளுங்க, பாருங்கள், அவ்வளோதான். ஓகேவா? இதில் நிறையா விஷயங்கள் நீங்கள் வந்து புதுசாக வந்து தெரிஞ்சுக்கிருவீங்க. ஓகேவா? இதை பற்ற இந்த இந்த வினாக்கள் கேட்குறது மூலமாக என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால், நீங்கள் எக்ஸாமில் நல்ல மார்க் வந்து கண்டிப்பாக வந்து ஸ்கோர் பண்ணலாம். ஏன்னா ஒவ்வொரு வருடமும் நம்ம வந்து இதை வந்து பண்ணிட்டு தான் இருக்கோம். அப்படிங்கிறப்ப அதுக்கான பலனை நீங்கள் வந்து அனுபவிப்பீங்க. அதே மாதிரி டைம் வந்து கம்மியாக இருக்குது, கொஞ்சம் நல்லா வந்து ப்ரிப்பேர் வந்து பண்ணுங்கள். ஓகேவா? நாளை மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.